கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த பதினெட்டாவது நாள் அதிகாலை ஜெபத்தில் வந்த யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க வேண்டிய வேத பகுதி ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் நாலாவது அதிகாரம், புதிய ஏற்பாட்டில் இருநூற்றி தொண்ணூற்றி மூணாவது பக்கம். இதை நாம் மாறி மாறி வாசிக்கலாம். நான் தேவனுக்கு முன்பாகவும் உயிரோடு இருக்கிறவர்களையும் மரித்தவர்களையும் நியாயம் தீர்க்கப் போகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாகவும் அவருடைய பிரசன்னமாகுதலையும் அவருடைய ராஜ்யத்தையும் சாட்சியாக வைத்து கட்டளையிடுகிறதாவது.
சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு.
ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவி தினவுள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு,
சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும்.
நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று.
ஏனென்றால் நான் இப்பொழுதே பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன். நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது.
நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன்.
இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார்.
நீ சீக்கிரமாய் என்னிடத்தில் வரும்படி ஜாக்கிரதைப்படு.
ஏனென்றால் தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து தெசலோனிக்கே பட்டணத்துக்கு போய்விட்டான். கிரேஸ்கே கால கலாத்தியா நாட்டிற்கும் தீத்து தல்மாத்தியா நாட்டிற்கும் போய்விட்டான்.
லூக்கா மாத்திரம் என்னோட கூட என்னோட இருக்கிறான். மாற்குவை உன்னோட கூட்டிக் கொண்டு வா, ஊழியத்தில் அவன் எனக்கு பிரயோஜனம் உள்ளவன்.
தீகிக்குக்காக நான் எபேசுக்கு அனுப்பினேன்.
துரோவா பட்டணத்தில் இருக்கிற கார்ப்பு என்பவன் வசத்தில் நான் வைத்து வைத்து வந்த மேலங்கியையும் புஸ்தகங்களையும் விசேஷமாய் தோற்சுருள்களையும் நீ வருகிற போது எடுத்துக்கொண்டு வா.
கன்னானாகிய அலெக்சந்தர் எனக்கு வெகு தீமை செய்தான். அவனுடைய செய்கைக்கு தக்கதாக கர்த்தர் அவனுக்கு பதிலளிப்பாராக.
நீயும் அவனை குறித்து எச்சரிக்கையாயிரு, அவன் நம்முடைய வார்த்தைகளுக்கு மிகவும் எதிர்த்து நின்றவன்.
நான் முதல் விசை உத்தரவு சொல்ல நிற்கையில் ஒருவனும் என்னோடு கூட இருக்கவில்லை. எல்லாரும் என்னை கைவிட்டார்கள். அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராதிருப்பதாக.
கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியார் எல்லாரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன்.
கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன்.
பிரிஸ்கில்லாளுக்கும் ஆக்கில்லாவுக்கும் ஒனேசிப்பூருவின் வீட்டாருக்கும் என் வாழ்த்துதலை சொல்லு.
எரஸ்து கொரிந்து பட்டணத்தில் இருந்து விட்டான். துரோப்பிமுவை மிலேத்துவில் வியாதிப்பட்டவனாக விட்டு வந்தேன்.
மாரி காலத்துக்கு முன் நீ வந்து சேரும்படி ஜாக்கிரதைப்படு. ஐபூலுவும் புதேஞ்சும் லீனுவும் கலவுதியாலும் மற்ற எல்லா சகோதரரும் உனக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள்.
ஐபூலுவும் புதேஞ்சும் லீனுவும் மற்ற எல்லா சகோதரரும் உனக்கு
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் ஆவியுடனே கூட இருப்பாராக.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் ஆவியுடனே கூட இருப்பாராக.
கிருபை உங்களோடு இருப்பதாக.
கிருபை உங்களோடு இருப்பதாக.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த நான்காவது அதிகாரத்தை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. அல்லேலூயா. இந்த அதிகாரத்தை நாம பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, என்னுடைய மைய கருத்து என்னன்னா, ஒன்பதாவது வசனம், நீ சீக்கிரத்தில் என்னிடத்தில் வரும்படியாய் ஜாக்கிரதைப்படு, சீக்கிரமா என்னிடத்துல வந்துரு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, அவருடைய கடைசி காலம். அவரே சொல்றாரு பாருங்க, நான் இப்பொழுதே பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன், நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. அவருடைய கடைசி காலம். அப்ப எப்படியாவது தன்னுடைய ஊழிய பாதையில தன்னுடைய ஸ்தானத்துல தீமோத்தியை நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரயாசப்பட்டு அவருக்கு எல்லா ஆலோசனைகளையும் கொடுத்து என்ன பண்றார், அவர் அப்படியே ட்ரைனிங் கொடுத்து நடத்தி வருகிறார். பாருங்க, அந்த மூணாவது வசனத்துல அநேக செவி துண தினவுள்ளவர்கள் இருப்பாங்க, ஜாக்கிரதையாயிரு, இச்சை சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்களை தெரிந்து கொள்கிறாங்க. அடுத்து பாருங்க, ரெண்டாவது வசனத்துல நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. நீடிய பொறுமையாக இருக்கணும், அதே சமயத்துல கடிந்து கொள்ளணும். கண்டன உபதேசங்களை செய்ய வேண்டும். இப்படிலாம் இருந்தா யார் வருவா சர்ச்சுக்கு? ஆனா பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கிறார். அப்ப இந்த மாதிரி நிறைய அவர் சில வார்த்தைகளை சொல்லுகிறார். அப்புறம் பாருங்க, நிறைய பேர் அவரை விட்டு பிரிந்து போகிறாங்க. பதினோராம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, லூக்கா மாத்திரம் என்னோட கூட இருக்கிறான். அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க பார்ப்போம். லூக்கா மாத்திரம் என்னோட கூட இருக்கிறான். நோ, எஸ், லூக்கா வந்து டாக்டர், அவர் உடம்பு முடியாம இருக்கிறார். பவுல் வந்து முடியாம இருக்கிறதுனால லூக்கா வந்து பவுலை விட்டு போக அவருக்கு மனசு இல்லை. அதனால பவுல் கூடவே இருந்து அவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடை செய்யணும். ஆ ஆமா, கரெக்ட். அதாவது லூக்கா தான் எழுதியிருக்கிறார் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல. ஏன்னா பவுல் கூடவே இருந்தவர் லூக்கா. அதனால லூக்கா வந்து பவுல் கூட அதிகமா இருந்தனால அந்த காரியங்கள் எல்லாம், நீ இப்படி வந்து உட்காரப்பா, எட்டி எட்டி பாக்குற, இப்படி வா, ஏன் மறைந்திருக்கிறாய், வெளியரங்கமாய் வந்துரு. ஆ சரியா? அப்போ அவருக்கு பவுல் குறித்த காரியம் அதிகமா அவருக்கு தெரிஞ்சனால லூக்கா வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அதிகமான காரியங்கள் எழுதியிருக்கிறார். சரி, இப்படி நிறைய பேர் பிரிந்து போறாங்க, நிறைய பேர் அவருக்கு துரோகம் பண்றாங்க. ஆனால் கர்த்தர் துணை நின்று என்னை காத்தார், என்னை என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதுக்காக ஆண்டவர் என்னை எல்லா காரியத்திலும் பலப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். சில பொருட்களை மறக்காம நீ எடுத்துட்டு வந்துரு, அதெல்லாம் ஞாபகப்படுத்துறார். அப்புறம் சில வாழ்த்துக்களை சொல்லி இந்த அதிகாரத்தை முடிக்கிறார். சரி, நாம் இன்னைக்கு என்ன தியானிக்க போகிறோம் அப்படின்னா, பவுலை விட்டு பிரிந்தவர்கள் ஏன், யாரு, என்ன காரணம், யார் யாரெல்லாம் பிரிஞ்சு போனாங்க அப்படிங்கிறத பார்த்து நாம் இன்னைக்கு தியானித்து முடிக்க போகிறோம். அல்லேலூயா. வாசிங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது. அப்போஸ்தலர் பதினஞ்சு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது.
பவுலோ அவன் பம்பிலியா நாட்டிலே நம்மை விட்டு பிரிந்து நம்மோடே கூட ஊழியத்துக்கு வராததினாலே அவனை அழைத்து கொண்டு போகக்கூடாது என்றான்.
ஆ ஆ ம்
இதை பற்றி அவர்களுக்குள்ளே கடுங்கோபம் மூண்டபடியினால் அவர்கள் ஒருவரை ஒருவரை விட்டு பிரிந்தார்கள்.
ம் ம்
பர்னபா மாற்குவை கூட்டிக் கொண்டு கப்பல் ஏறி சீப்புரு தீவுக்கு போனான்.
ஆ அப்ப முதல் பிரிவு யாருன்னா பர்னபாவை விட்டு பிரிகிறார். இது முற்றிலுமே பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன கருத்து வேறுபாடு. பவுல் சொல்றார், நாம வந்து சீலாவை கூட்டிட்டு போகலாம் அடுத்த ஊழியத்துக்கு அப்படிங்கிறாரு. சீலா குறித்து அங்கே வராது. யோவான் வேண்டாம், என்ன அவர் பாதியிலே விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, இல்லை யோவானை கண்டிப்பா கூட்டிட்டு போகணும் அப்படின்ற விஷயத்துல பவுலுக்கும் பர்னபாவுக்கும் வாக்குவாதம் வருகிறது. அதுல அவங்க பிரிந்து போய் பர்னபா யோவானோடும் பவுல் சீலாவோடும் என்ன பண்றாங்க, அவங்க ஊழியத்துல பிரிந்து போகிறாங்க. அடுத்து வாசிங்க ஒன்னு தீமோத்தேயு புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். ஒன்னு தீமோத்தேயு ஒன்று இருபது.
இம்மெனேயும் அலெக்சந்தரும் அப்படிப்பட்டவர்கள்.
ஆ ஆ ம்
அவர்கள் தூஷியாதபடி சிட்சிக்கப்பட அவர்களை சாத்தானிடத்தில் ஒப்புக்கொடுத்தேன்.
ஆ இம்மனையும் அலெக்சாந்தரும் எப்படிப்பட்டவர்கள்னா விசுவாச கப்பலை சேதப்படுத்தினவர்கள். கூடவே இருந்தவங்க, ஆனா என்ன பண்ணிட்டாங்க, பவுலை விட்டு பிரிந்து போயிட்டாங்க. அவங்களுடைய உபதேசம் அவங்களுடைய எண்ணங்கள் மாறுபட்டதுனால அவர்கள் விசுவாசத்தை விட்டு விலகி அவர்கள் பிரிந்து போகிறாங்க. அடுத்து இதே அதிகாரத்துல பத்தாவது வசனத்தை வாசிங்க. ரெண்டாவது அதே நாலாவது அதிகாரம், ரெண்டு தீமோத்தேயு நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனம். இதே அதிகாரம் சொன்னேன்.
ஏனென்றால் தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து தெசலோனிக்கே பட்டணத்துக்கு போய்விட்டான்.
ஆ ஆ ஆ தேமா என்ன பண்றான், இந்த பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து அவன் தெசலோனிக்கே பட்டணத்துக்கு போய்விட்டான். அவனும் உலகத்தின் மேல் ஆசை வச்சு விசுவாசத்தை விட்டு விலகி அவன் போய்விட்டான். அடுத்து நானே வாசிக்கிறேன். கிரெஸ்கே, தீகிக்கு, தீத்து இவங்கெல்லாம் ஊழியத்தின் நிமித்தமாக, கிரெஸ்கே கலாத்தியா பட்டணத்துக்கும், தீகிக்கு எபேசு பட்டணத்துக்கும், தீத்து தல்மத்தியா நாட்டுக்கும் இவங்க ஊழியத்தின் நிமித்தமாக பிரிந்து போயிட்டாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிரிந்து போகிற காரியத்தை பார்க்கிறப்ப மூன்று விதமான மக்கள், மூன்று விதமான உதவி ஊழியர்கள் பவுலை விட்டு பிரிந்து போகிறாங்க. ஒருத்தர் கருத்து வேறுபாடு தான், அது வந்து பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். அது வந்து ஒரு பெரிய தவறுன்னு சொல்ல முடியாது. அது அந்தந்த நேரத்தில் சிலருக்கு ஏற்படும். அதனால பர்னபா பிரிந்ததை குறித்து நாம் பெரிய விஷயமாக சொல்ல முடியாது. ரெண்டாவது, உலகத்தின் மேல் ஆசை வச்சு பிரிஞ்சு போறாங்க இல்லையா? தேமா, இமனே, அலெக்சாந்தர், இப்படிப்பட்டவர்கள் பாருங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அப்படிப்பட்ட சகாக்களோடு அவங்க என்ன பண்றாங்க, கூடவே இருக்கிறாங்க, ஊழியம் செய்யறாங்க, ஆனா என்ன பண்றாங்க, பிரிஞ்சு போறாங்க. இது நிறைய இடத்துல நாம பார்க்கிறோம். எலிசாவை விட்டு கேயாசி என்ன பண்றான், பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்தான். அனினா சப்பிரா அனனியா சப்பிரால் என்ன பண்ணாங்க, ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து அப்போஸ்தலர்கிட்ட என்ன பண்ணாங்க, ஏமாத்தினாங்க. இதெல்லாம் பிரபஞ்சத்தின் மேல் வைக்கிற ஆசை. லோத்துடைய மனைவி என்னாச்சு, அந்த பட்டணத்தை திரும்பி பார்த்தா உப்பு தூணாய் மாறிவிட்டான். அல்லேலூயா. அடுத்து சொல்லணும்னா ஆகான் பாபிலோனிய சால்வைக்காகவும் வெள்ளிக்காகவும் பொண்ணுக்காகவும் தட்டுக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ணான், தன்னுடைய ஜனங்களையே அவன் வந்து என்ன பண்ணான், யுத்தத்துல தோற்கடிப்பதற்கு, தோர்த்து போவதற்கு ஒரு பாவ கரையாக ஆகான் இருந்தான். அப்ப இவர்கள் எல்லாம் வந்த நோக்கத்தை மறந்து, தங்களுடைய அந்த டார்கெட், அந்த லட்சியத்தை மறந்து ஆண்டவருடைய சித்தத்தை விட்டு பாதியிலேயே வழி விலகி போனவர்கள் இப்படி இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. ஊழியத்துல, சபைகள்ல இன்னைக்கு வரைக்கும் அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது. அது நாம இனம் கண்டு அவர்களுக்காக ஜெபிக்கணும். அவர்கள் மீண்டும் தேவ சமூகத்தை கிட்டி சேர்வதற்காக நாம் போராடி ஜெபிக்க வேண்டிய கடமையில இருக்கிறோம். சரி, மெயினான காரணம் என்ன, பவுலை விட்டு அநேகர் பிரிந்து போவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கொஞ்சம் ஷார்ட் டெம்பர், கொஞ்சம் முற்கோபி, பட்டார்னு சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னுவார். கிட்டத்தட்ட அந்த என்னை மாதிரியா பாரு, கை என்னை நேத்து என்னை நோக்கி வருது. கொஞ்சம் ஷார்ட் டெம்பர், சிடு சிடுன்னு இருப்பார். ஆனா பேசுற நீடிய சாந்தமா இருங்க, பொறுமையா இருங்க, சகித்து கொள்ளுங்க அப்படின்னு பிரசங்கம் பண்ணுவார். ஆனா பாத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த முற்கோபியா இருப்பார். முற்கோபியா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த அடுத்த நிமிஷம் மறந்துடுவாங்க. அதை வந்து ஏன் அந்த அதுக்கு அதுக்கு பேரே வந்து இந்த வைக்கப்படத்துல நெருப்பு பிடிக்கிற மாதிரி, பெருசா நெருப்பு வரும், அப்புறம் டக்குன்னு ஆயிரும். அதனால ஒரு தீமையும் கிடையாது. அதனால அப்படி கொஞ்சம் கொஞ்சம் சிடு சிடுன்னு இருப்பார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய அந்த வார்த்தைகள்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் யாராவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப ஷார்ப்பா கடிந்து கொள்கிறார். அது கொஞ்சம் பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் மோர் பெர்ஃபெக்ட், ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கிறார். பெர்ஃபெக்ட்லயும் பெர்ஃபெக்ட், ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கிறார். அப்ப அந்த பெர்ஃபெக்ட எல்லார்ட்டையும் எதிர்பார்க்கிறார். நான் எப்படி இருக்கிறேன்னு எல்லாரும் நீங்க இருக்கணும். ஏன்னா என்ன அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா, நான் எல்லா நியாயப்பிரமாணத்துல ஒண்ணு கூட விடாத எல்லாவற்றையும் நான் கடைபிடிக்கக்கூடியவன், ஒன்றிலும் கூட என்னை யாரும் குற்றம் சாட்டப்பட முடியாது. அப்போ அழிந்து போகிற நியாயப்பிரமாணத்திலே அவ்வளோ பெர்ஃபெக்டா இருந்திருக்கிறார் அப்படின்னா ஆண்டவருடைய உபதேசத்துல எவ்வளவு இருந்திருப்பார், அதை காட்டிலும் இன்னும் அதிகமா இருந்திருப்பார். அப்ப ரொம்ப நேர்த்தியாய் ஒவ்வொரு காரியத்தையும் அப்படியே ஜெபத்தோடு ஆண்டவருடைய சித்தத்துல முழுமையாய் கட்டப்பட்டு ரொம்ப பெர்ஃபெக்டா இருந்ததுனால அவரோட கொஞ்சம் இணைஞ்சு ஊழியம் செய்யறது மற்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அதே அதே எதிர்பார்ப்பு மற்றவங்கள்ட்டையும் அவர் பார்க்கிறார். அது நீங்க நீங்களே வாசிக்கலாம், வாசிங்க. ஒன்னு கொரிந்தியர் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஒன்னு கொரிந்தியர் ஏழு ஏழு.
எல்லா மனுஷருக்கும் என்னை போலவே இருக்க விரும்புகிறேன்.
ஆ எல்லா மனுஷரும் என்னை போலவே இருக்க விரும்புகிறேன். பாருங்க, எல்லாரும் என்னை மாதிரி இருக்கணும்னு விரும்புறேன் அப்படின்ட்டாரு. அப்படி சொல்லும் போது அது என்ன பண்றாரு, செயல்பாட்டிலே எதிர்பார்க்கிறார். நான் என்ன செய்யறேன்னு அதே மாதிரி செய்யுங்க. இப்ப தீமோத்திக்கு அதிகமாய் சொல்லக்கூடிய காரியம் என்னன்னா, என்னுடைய ரெசம்பிளன்ஸ், என்னுடைய ரெஃப்ளெக்ஷன், அப்படி என்னுடைய பிரதிபலிப்பு டோட்டலா உன்ட்ட இருக்கணும். என்னைய பார்த்தா ஜனங்க எப்படி சந்தோஷப்படுவாங்களோ அதே மாதிரி நீ இருக்கணும். நீங்க பெரும்பாலும் என்னுடைய பார்த்தீங்கன்னா என்னுடைய பிரசங்கம், என்னுடைய பேச்சு, பாடி லாங்குவேஜ் ஃபுல்லாவே எங்க பாஸ்ட் மாதிரியே இருக்கும். அவர் பேசுறது, அவருடைய அந்த எல்லாமே, அவருடைய அந்த ஒழுக்கம், அவருடைய டிசிப்ளின் அப்படியே எங்க பாஸ்டுடைய ரெசம்பிளன்ஸ் எனக்கு இருக்கும். அப்போ என்னை போலவே எல்லாரும் மாற வேண்டும். அதுதான் கொஞ்சம் கஷ்டம். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தருடைய அதுக்கு அந்த வசனத்துக்கு கீழே வாசிங்க, அதே வசனத்தை வாசிங்க. எல்லாரும் என்னை போலவே ஆக வேண்டும் என்று விரும்புகிறேன், ஆகிலும் ஆ
ஆகிலும் அவனவனுக்கு தேவனால் அருளப்பட்ட அவனவனுக்குரிய வரம் உண்டு.
ஆ
அது ஒருவனுக்கு ஒரு விதமாயும் மற்றொருவனுக்கு வேறு விதமாயும் இருக்கிறது.
ம் அப்ப அவருக்கே தெரியுது, தேவனால் அருளப்பட்ட வரம் ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், எல்லாரும் ஒரே மாதிரி செயல்பட மாட்டாங்க அப்படிங்கிற விஷயம் அவருக்கே தெரியுது. இருந்தாலும் நான் இப்படி இருக்கேன், நீங்க எல்லாம் இப்படி இருக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி அவருக்கு என்னன்னா அப்பப்போ கொஞ்சம் டென்ஷன் வருது. அதுதான் கொஞ்சம் கஷ்டம் அவரோட இணைஞ்சு ஊழியம் செய்யறதுக்கு. அதான் எல்லாரும் கொஞ்சம் பிரிஞ்சு போயிடுறாங்க. அடுத்து நீங்க வாசிங்க ஒன்னு கொரிந்தியர் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு. ஒன்னு கொரிந்தியர் ஏழு முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு.
அது அதுபோல மனைவியானவளுக்கும் கன்னிகைக்கும் வித்தியாசம் உண்டு.
ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ ம்
விவாகமில்லாதவள் சரீரத்திலும் ஆத்துமாவிலும் பரிசுத்தமாயிருக்கும்படி கர்த்தருக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறாள். விவாகம் பண்ணினவள் தன் புருஷனுக்கு எப்படி பிரியமாயிருக்கலாம் என்று உலகத்துக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறாள்.
ஆ ஆ
இதை நான் உங்களுக்கு கண்ணி கண்ணியில் அகப்படுத்த வேண்டுமென்று சொல்லாமல் உங்களுக்கு தகுதியாய் இருக்கும் என்றும் நீங்கள் கவலை இல்லாமல் கர்த்தரை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்றும் உங்கள் சுய பிரயோஜனத்துக்காகவே சொல்லுகிறேன்.
ஆ ம் ஆ இதனுடைய தாற்பயம் என்ன அப்படின்னா, இவர் பேச்சுலர், கல்யாணம் ஆகாதவர். கல்யாணம் ஆகாதனால இவருக்கு கமிட்மெண்ட் கிடையாது. இவருக்கு வந்து மனைவியை குறித்த பாரமோ, பிள்ளையை குறித்த பாரமோ, மனைவிக்கு பிரியமா எப்படி நடந்துக்கணும், பிள்ளை எந்த ஸ்கூல்ல சேர்க்கணும், சிபிஎஸ்சியா இல்லை வந்து மெட்ரிகுலேஷனா, இந்த மாதிரி என்னன்னா குடும்பத்தை குறித்த பாரமோ கவலையோ கமிட்மெண்ட்டோ அவருக்கு இல்லை. நூறு சதவீதம் ஊழியம், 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 சபை, ஜனங்கள், ஆத்துமா, ரட்சிப்பு, மீட்பு, இதை குறித்தே தான் அவருடைய சிந்தை, செயல்பாடு சகலமும் இதை குறித்தார். அங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, உங்களுக்கு தகுதியா இருக்கு, நீங்கள் கவலை இல்லாமல் கர்த்தரை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்றும் உங்கள் சுய பிரயோஜனத்துக்காகவே சொல்லுகிறேன். அப்போ நீங்க குடும்பத்துல இருந்தாலும், உங்களுக்கு எல்லாருக்கும் நமக்குரிய ஆலோசனை தான் அவர் சொல்றார். நீங்க குடும்பத்தில் இருந்தாலும் நீங்க என்ன பண்ணா கர்த்தரை பற்றுகிற காரியத்துக்கு நீங்க பிரியாரிட்டி கொடுக்கணும்.
ஆண்டவருக்கு, ஆண்டவருடைய சமூகத்து ஊழியத்துக்கு, சபைக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு ப்ரியாரிட்டி கொடுங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஆண்டவருக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா மற்ற காரியங்களை அவர் பொறுப்பெடுப்பார். அப்ப இந்த பேலன்ஸ் தான் நம்ம இருக்காதனால தான் நம்ம குடும்பத்துல பிரச்சனை வருது, ஊழியத்துல நம்மளால சரியா என்ன பண்ண முடியல, பிரகாசிக்க முடியல. அப்ப அவருக்கு அந்த கவலை இல்லை, அவருக்கு குடும்பத்தை குறித்த கவலையே இல்லை, அவருக்கு ஜனங்களை குறித்த கவலை தான். அதனால அதே மாதிரியான எதிர்பார்ப்பு மற்றவர்கள்ட்டே அவர் பார்க்கறதுனால ஒரு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் ஆகாதவங்க பேட்ச் கடைசி வரைக்கும் கல்யாணமாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் கோபத்துல அதிகமாக தான் நான் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு கணவனை விட்டு பிரிந்தவங்க, மனைவி விட்டு பிரிந்தவங்க, தனியா இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயங்கர டென்ஷன்ல தான் இருப்பாங்க, கோபமாக தான் இருப்பாங்க. அதை நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கிறேன். ஸோ அந்த சுபாவம் இவருக்கும் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிரைஸ்லாம். சரி, அடுத்து ஒன்னு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. ஒன்னு கொரிந்தியர் ஒன்பது அஞ்சு.
மற்ற அப்போஸ்தலரும் கர்த்தருடைய சகோதரரும் கேபாவும் செய்கிறது போல மனைவியாகிய ஒரு சகோதரியை கூட்டிக் கொண்டு திரிய எங்களுக்கும் அதிகாரம் இல்லையா?
ஆ ஆ ஆ ம் ஆ. அப்ப மூணாவது வசனம் சொல்லுது, என்னை நியாயம் விசாரிக்கிறவர்களுக்கு நான் சொல்லுகிற மாறுத்தரமாவது. அப்ப பர்னபாவும் அநேகமா பேச்சுலர் தான் போலுது. அப்ப இவர் சொல்றாரு, கேபான்னா பேதுரு, பேதுரு மற்ற அப்போஸ்தலர்களும் சீஷர்களும் தங்களுடைய மனைவியை கூட்டிக் கொண்டு ஊழியத்திலே திரிகிறது போல நாங்கள் செல்வதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லையா? அப்ப என்ன நான் நினைக்கிறேன், இந்த வசனத்துடைய தாற்பயம், மனைவியுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு சில விசுவாச மக்கள், தேவ பிள்ளைகள் கொஞ்சம் அதிக கரிசனையா, கொஞ்சம் குடுக்கல் வாங்கல், காணிக்கை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கறதோ இல்லை அவங்களை பராமரிக்கிறதோ கொஞ்சம் ஜாஸ்தியான குடும்பம், அவங்களுக்கு கமிட்மெண்ட் இருக்கு, பிள்ளைங்க இருக்காங்க, மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு தேவைகள் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதிகமா பண்ணியிருப்பாங்க. அதுக்காக அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க எனக்கு கொடுக்கல அப்படிங்கிற சண்டைக்கு இவர் வரல. அவங்களுக்கு வந்து நீங்க ஒரு விதமான ட்ரீட்மெண்ட்டும் எங்களுக்கு ஒரு விதமான ட்ரீட்மெண்ட்டும் நீங்க செய்றீங்களே, அப்போ அந்த மாதிரி நாங்க சுற்றி திரிய எங்களுக்கு அதிகாரம் இல்லையா? இவங்க நீங்க வே நாங்க வேலை பார்த்துட்டு ஊழியம் செய்யறதுனால நீங்க வந்து எங்களை வந்து வேற மாதிரி ட்ரீட் பண்றீங்களா? ஏதோ கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு நெருடல் வருகிறதை நான் பார்க்கிறேன். மற்ற ஊழியர்களுக்கும் பவுல் பர்னபாவுக்கும் கொஞ்சம் ஒரு வித்தியாசத்தை ஜனங்கள் பார்த்து கொஞ்சம் வேற மாதிரி ட்ரீட் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு நான் தியானிக்கிறேன். அப்ப இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அவங்களுக்கு பவுல் கூட நெருங்கி ஊழியம் செய்வதில் கொஞ்சம் போராட்டம். குடும்பஸ்தர்கள் பவுல் கூட நெருங்கிறது கஷ்டம். ஏன்னா அவர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அப்படியே சும்மா காலில் சக்கரம் கட்டிட்டு ஓடுற மாதிரி தான் ஓடுவார். அப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்க கஷ்டம். அதனால இது சில காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு நான் தியானிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க. இப்ப நம்ம கடைசியாக ஒட்டுமொத்தமாக நம்முடைய காரியத்தை வைத்து பவுலுடைய வாழ்க்கையை வைத்து நாம் பார்த்து செபித்து முடிக்க போறோம். சங்கீத புஸ்தகம் எழுபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் எழுபத்தி மூணு இருபத்தி ஐந்து.
பரலோகத்தில் உம்மையல்லாமல் எனக்கு யார் உண்டு?
ஆ ஆ ம்
பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறே விருப்பமில்லை.
இந்த ஒரு பாயிண்ட் தான் நம்ம இடத்துல இருக்கணும். பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறு விருப்பம் இல்லை. அப்ப என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரலோகத்தில் அவரை தவிர வேறு யாரும் இல்லை. கரெக்ட் தானே? அங்க வந்து கொள்வனையோ கொடுப்பவனோ கிடையாது. கணவன் மனைவின்ற உறவு நமக்கு தெரியாது. ஸ்டீஃபன் பிரதர் பக்கத்துல உட்காந்துருப்பாரு, ஆனா அவர் தான் புருஷன் உங்களுக்கு தெரியாது. அல்லேலூயா. உங்க மனைவி உங்க பக்கத்துல இருப்பாங்க, ஆனா அவர் தான் உங்க மனைவின்னு உங்களுக்கு தெரியாது. அப்ப பரலோகத்தில் அவரை தவிர நமக்கு எந்த ஞானமும் கிடையாது. இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரமும் சதா காலங்களும் அவரை துதிக்க ஆராதிக்க அந்த ஆனந்த களிப்பிலே நம்முடைய நாட்கள் நடந்து கொண்டிருக்கும். அங்க வந்து எந்த உறவும் தெரியாது. அப்ப அதே மாதிரி இந்த பூலோகத்திலையும் நீங்க ட்ரைனிங் எடுங்க. பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேற விருப்பம் இல்லை. ஏன்னா நான் போய் சேரக்கூடிய இடம் கர்த்தரோடு கூட இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஸ்தலம். அப்ப இந்த பூமியில நான் எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும்னா உங்களை தான் நான் முன்னாடி, அதுதான் கஷ்டம். நம்ம அந்த இடத்துக்கு போகும்போது தான் நம்ம என்ன பண்றோம், கொஞ்சம் போராடி நம்ம பூமிக்குள்ள பூலோகத்துல மாம்சத்துல போயிடும். ஆனா பவுல் அந்த விஷயத்துல பாருங்க, பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேற விருப்பமே இல்லை. அந்த வசனத்தை நூற்றுக்கு நூறு கடைபிடிச்சார். ஆனா நமக்கு அது கொஞ்சம் சிரமம் தான். ஆனா அதுல நாம் எப்படியாவது போராடி அவருக்கு பிரியாரிட்டி கொடுத்து, மனைவி பிள்ளைகள் குடும்பம் முக்கியம்தான், ஆனா பேலன்ஸ் பண்ண தெரிந்து கொள்ளணும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆண்டவருக்கு ஒரு அறுபது சதவீதம் வச்சுக்கோங்க, நாற்பது சதவீதம் வந்து ஃபேமிலி. ஒரு ஒரு படி, ஒரு ஒரு ஸ்டெப் அஹெட் என்னன்னா, ஆண்டவருக்கு ஊழியத்துக்கு சபைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுவார், நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். சரி, இதை நம்ம வந்து எந்த காரியத்துல சரியா திருஷ்டாந்தமா நாம பார்த்து முடிக்கலாம் அப்படின்னா, யோசுவா புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து நாலு வரைக்கும் வாசிங்க. யோசுவா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்று முதல் நாலு வரைக்கும் வாசிங்க.
அப்பொழுது யோசுவா ரூபனியரையும் காத்தியரையும் மனேசேயின் பாதி கோத்திரத்தையும் அழைத்து அவர்களை நோக்கி, கர்த்தருடைய தாசனாகிய மோசே உங்களுக்கு கட்டளையிட்டவைகளையெல்லாம் நீங்கள் கை கொண்டீர்கள்.
ஆ ஆ ம் ஆ ம் ஆ ஆ
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவிலும் என் சொற்படி செய்யாது செய்தீர்கள்.
ஆ ஆ
நீங்கள் இதுவரைக்கும் அநேக நாளாக உங்கள் சகோதரரை கைவிடாமல் உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையை காத்து கொண்டு நடந்தீர்கள்.
ஆ ஆ ம் ஆ ம்
இப்பொழுதும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாம் உங்கள் சகோதரருக்கு சொல்லியிருந்தபடியே அவர்களை இளைப்பாற பண்ணினார்.
ஆ ஆ ஆ
ஆகையால் கர்த்தரின் தாசனாகிய மோசே யோர்தானுக்கு அப்புறத்திலே உங்களுக்கு கொடுத்த உங்கள் காணியாட்சியான தேசத்தில் இருக்கிற உங்கள் கூடாரங்களுக்கு திரும்பி போங்கள்.
ஆ ம் ம் சரி, இதுதான் வந்து நம்முடைய மைய கருத்து. இந்த சம்பவத்தை வச்சு தான் நான் உங்களுக்கு விளக்கி சொல்லி முடிக்க போகிறேன். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்துக்கு போகணும்.
எகிப்திலிருந்து அவங்க வெளியில வந்து கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் அவங்களுடைய இலக்கு, டார்கெட் அதுதான். அதே மாதிரி நமக்கு என்ன, பரம கானான் ஆகிய பரலோகத்துக்கு போய் சேரணும். இந்த உலகமாகிய எகிப்தை விட்டு நாம் பரம கானான் ஆகிய அந்த பரலோகத்துக்கு போய் சேரணும். அப்ப இங்கே நடந்த சம்பவம் என்ன? மோசே உயிரோடு இருக்கும்போதே யோர்தானுக்கு இக்கரையில ரெண்டரை கோத்திரத்துக்கு ஆல்ரெடி என்ன ஆச்சு, சுதந்திரம் கிடைச்சாச்சு. ரூபினியருக்கும் காத்தியருக்கும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாருக்கும் ஆல்ரெடி அவங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு. இப்ப யோர்தானை கடந்து பாக்கி இருக்கக்கூடிய கோத்திரங்களுக்கு என்ன பண்ணணும், தேசங்களை சுதந்திரிக்கணும், யுத்தம் பண்ணணும். அங்க இருக்கிற எல்லா புறஜாதியரையும் யுத்தம் பண்ணி அவங்களை என்ன பண்ணணும், ஜெயித்து மீதியா இருக்கக்கூடிய இடத்தை அவங்க ஆளுகை செய்யணும். அப்ப இந்த ரெண்டரை கோத்திரத்துக்கு செட்டில்மெண்ட் கிடைச்ச உடனே அவங்க அங்கேயே இருந்திருக்கலாம். அவங்க அங்கேயே நீங்க பாத்துக்கோங்கப்பா, எங்களுக்கு கிடைச்சிருச்சு, எங்களுக்கு சொத்துல பங்கு கிடைச்சிருச்சு, நீங்க உங்க வேலையை பார்த்து நீங்க போங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா என்ன பண்ண பண்ணல அவங்க தன்னுடைய மனைவிகளையும் தன்னுடைய பிள்ளைகளையும் அவங்க யோர்தானுக்கு இக்கரையிலேயே விட்டுட்டு தங்களுடைய மற்ற சகோதரோடு கூட என்ன பண்ணாங்க, யோர்தானை கடந்து எல்லா கோத்திரமும் எல்லாருமே அந்த கானான் தேசத்தை சுதந்திரித்ததுக்கு அப்புறம் தான் பாருங்க எல்லாம் முடிச்சுட்டு பாருங்க யோசுவா அவர்களை ஆசீர்வதித்து நீங்க மறுபடியும் உங்க கூடாரத்துக்கு போங்க. இதுல என்ன காரியம் அப்படின்னா அங்க சொல்லப்பட்டிருக்கு மூணாவது வசனம், நீங்கள் இதுவரைக்கும் அநேக நாளாக. இந்த வாச அந்த அந்த வார்த்தையை தியானிக்கும் போது தான் நான் அப்படியே நான் மெய் மறந்து போனேன். அநேக நாளாக என்றால் பல வருடங்கள் ஆயிருக்கும். ஏன்னா பாக்கி இருக்கிற கோத்திரங்கள் ஜெயிக்க வேண்டிய தேசங்கள் ஏராளம், எத்தனையோ தேசங்கள், எத்தனையோ வருடங்கள் ஆயிருக்கலாம், எத்தனையோ கா நாளாகன்னு யோசுவா வந்து ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டார். ஆனா அத்தனை வருடங்களும் மனைவி பிள்ளைகளை விட்டு, கூடாரத்தை விட்டு, சொந்த பந்தங்களை விட்டு அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, மற்ற சகோதரர்களுக்காக கூட இருந்திருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் ஒரு சிலர் மரித்து கூட போயிருப்பாங்க, ஒரு சிலருடைய life டேர்மே முடிஞ்சிருக்கும், அவங்க குடும்பத்தோட இணைஞ்சு வாழ முடியாத அளவுக்கு கூட போயிருக்கலாம். ஆனா தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. மற்ற சகோதரர்களும் நாங்கள் பெற்ற சுதந்திரத்தை அடைய வேண்டும் என்பதற்காக தங்களுடைய வாழ்க்கையினுடைய முழு பங்கையும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நான் ட்ரெயின்ல, எலக்ட்ரிக் ட்ரெயின்ல வரும்போது வயசானவங்களும் வருவாங்க, வாலிபர்கள் வருவாங்க, என்னை மாதிரி நடுத்தர வயது வருவாங்க. அப்ப இந்த மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்டை பத்தி ஒரு வயசானவர் ரொம்ப டென்ஷனா பேசினார். என்ன சார் எங்க போனாலும் டிராபிக்கு, ஒரே டென்ஷனா இருக்கு, மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்ட்னால சென்னைக்குள்ள போகவே முடியல அப்படின்னாரு. இன்னொரு சார் நல்ல ப்ராஜெக்ட் தானே சார், எதிர்காலத்துல நம்ம பிள்ளைங்கள்லாம் நல்லா ஃப்ரீயா போயிட்டு வர்றதுக்கு தானே அவங்க அந்த மாதிரி பண்றாங்க, இப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் நம்ம ஃபியூச்சர்ல நல்லா இருக்கலாம்ல அப்படின்றாரு. ஏங்க என் வாழ்க்கையில நான் சென்னை அனுபவிக்க முடியாம நான் என் கஷ்டத்திலேயே நான் போய் என் வாழ்க்கையை முடிச்சிருவேன் போலுக்கு. ஏன் என் பிள்ளைங்க நல்லா இருக்கிறதுக்கு நான் இப்ப கஷ்டத்தை அனுபவிக்கணுமா? நான் இப்ப என் வாழ்க்கையில நான் வந்து அரும நான் மெட்ரோ ட்ரெயினே பார்க்க முடியாது.
அப்ப பாருங்க, ஒரு சிலருடைய எண்ணம் அப்படி. ஆனா இவங்க பாருங்க, தங்களுடைய வாழ்க்கையினுடைய முக்கால்வாசி, ஒரு சிலர் முழு பகுதியுமே என்ன பண்ணிட்டாங்க, மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்துட்டாங்க. என்ன ஒரே காரியம், மோசே இட்ட கட்டளை. மோசே சாகும்போது சொல்லிட்டார், அப்பா மற்ற சகோதரரை விட்டுறாதீங்க, ரெண்டரை கோத்திரம் உங்களுக்கு இடம் கிடைச்சிருச்சு, நீங்க இங்கேயே உட்கார்ந்துடாதீங்க, அவங்களோட சேர்ந்து யுத்தத்துக்கு போங்க. அப்ப மோசே சொன்ன வார்த்தையை கீழ்ப்படிந்து அவங்க என்ன பண்ணாங்க, தங்களுடைய குடும்பத்தை பின் வைத்து போனார்கள். ஒன்னே ஒண்ணு, எங்களை நடத்தின தேவ மனுஷன் சொன்ன வார்த்தை, தேவ சித்தம், ஆண்டவருடைய ஊழியம், சபை, இஸ்ரவேல் சபை கட்டப்படணும். அதே மாதிரிதான் வாசிங்க மத்தேயு புஸ்தகம் இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபது. மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபது வாசிங்க.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாருங்க, அன்னைக்கு மோசே எப்படி அந்த ரெண்டரை கோத்திரத்துக்கு கட்டளையிட்டு எல்லாரும் தேசத்தை சுதந்திரிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவர் மரித்து போனாரோ, அதே போல நம்முடைய தேவனாகிய கிறிஸ்து என்ன பண்றார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்க.
இதோ.
அப்ப இந்த மைய கருத்துக்குள்ள எல்லா ஊழியர்களும் எல்லா சபையாரும் எல்லா தேவ பிள்ளைகளும் ஒன்றாய் இருந்து பாடுபட வேண்டும். கருத்து வேறுபாடுகள் வரும், பிரச்சனைகள் வரும், வித்தியாசமான எண்ணங்கள் சுபாவங்கள் வரும். சிலர் வருவாங்க, சிலர் பிரிந்து போவாங்க. ஆனால் மொத்தமாக நாம் பார்க்கும் பொழுது மைய கருத்தாக தேவன் நமக்கு கொடுத்த அந்த கட்டளை, ஆண்டவர் நமக்கு அந்த இந்த உலகத்தை விட்டு அவர் பிரிந்து போகும்போது நம்மை நம்பி கொடுத்த பொறுப்புல நாம் உண்மையுள்ளவர்களா இருந்து அந்த பரம கானானுக்கு நாம் போகும் பொழுது ஒரு பெரிய குடும்பத்தை, ஒரு பெரிய சமுதாயத்தை நாம் அழைத்து செல்வதற்கு நாம் மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்க வேண்டும். அதனால சின்ன சின்ன அற்பமான விஷயங்கள், குடும்ப விஷயங்கள் எல்லாமே முக்கியம்தான். நமக்கு என்னன்னா அல்டிமேட் எய்ம், நம்முடைய நம்முடைய தொலைநோக்கு பார்வை, நம்முடைய தொலைதூர திட்டம் என்ன அப்படின்னா, நாமும் பரலோகத்துக்கு போகணும், நம்மோட கூட ஒரு பெரிய கூட்டத்தையும் நாம கூட்டிட்டு போகணும். அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யும். அதுக்கு குடும்பமோ மனைவியோ பிள்ளையோ சொந்தமோ பந்தமோ எது தடையாக இருந்தாலும் அதை ஜீரணிச்சு சகித்து அவர்களையும் பொறுத்து நாம் என்ன பண்ணணும், இணைஞ்சு அவர்களையும் சரி பண்ணி கொண்டு போகணும். பிரிந்தவர்களை குறித்து கவலைப்படக்கூடாது, சேரணும், ஒன்னா எல்லாரும் இந்த ஊழியத்தை செய்யணும். எத்தனையோ டினாமினேஷன் இருக்கு, எத்தனையோ சபைகள் ஸ்தாபனங்கள் இருக்கு. ஆனால் மைய கருத்து என்ன அப்படின்னா, நான் பரலோகத்துக்கு போகணும். அதனால ஊழியர்கள் மத்தியில, சபையார் மத்தியில கர்த்தர் அப்படிப்பட்ட ஒருமனாவியை கொடுப்பாராக. யார் பிரிந்து போனாலும் அந்த உள் நோக்கத்தை புரிந்து கொண்டு நாம் உள்ளத்திலும் ஆவியிலும் பிரியாதவர்களாக இருந்து தேவ சித்தத்தை நிறைவேற்ற கர்த்தர் நமக்கு உதவி செய்வாரா. எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.